Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
சூர்யா, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். சிரிச்சா எப்படி ஆரம்பிக்கும் போதே? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு 6 மணி நிலவரம் 77.73% வாக்குப்பதிவு. ஒரு 70-80க்கு டச் பண்ணும்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும் நம்ம எல்லாருக்குமே. இந்த வாக்குப்பதிவு, அதாவது 65லேருந்து 70ங்கிறது தமிழ்நாடுல ஆவரேஜாக வழக்கமாக வர்ற ஒரு வாக்குப்பதிவுடைய ஒரு சதவீதமாக இருக்கும். ஆவரேஜ் கணக்குக்கு சொல்கிறேன். இந்த அதிக வாக்குப்பதிவு அப்படிங்கிறது தெரியுது. ஒரு தேர்தல் முடிஞ்சு உடனே வந்திருக்கு, மக்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னு ஒரு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலைமையில இது ஒரு அதிகபட்சமான வாக்குப்பதிவாக தான் பார்க்கப்படுது. இது யாருக்கு சாதகம் அப்படின்னு பார்க்குறீங்க?
ஆளுங்கட்சிக்கு சாதகம்னு நான் சொல்லலன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை நம்புவீங்களா?
நான் அதுக்கு தான் சாதகம்னு சொல்லிட்டு சிரிச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
அதனால தான் திரும்பி சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, மக்கள் ஆள்ற ஆட்சி விரும்புகிறாங்க, முதல்வரோட நடவடிக்கை விரும்புகிறாங்க, தேர்தல் பிரச்சாரத்தை விரும்புகிறாங்க. அங்கே இருக்க அந்த தொகுதி மக்கள் இடையில மந்திரிகள்லாம் போய் பணியாற்றிய விதத்தெல்லாம் ரொம்ப விரும்புகிறாங்க. அதாவது வெறுப்பு அரசியலை கொடுக்குற அளவுக்கோ இல்லை வெறுப்பை காட்டுற அளவுக்கோ பாமகவோ இல்லை அதிமுகவோ இல்லை மற்ற கட்சிகள்லாம் எவ்வளோ பிரச்சனைகள் அங்கே கிளப்புனாலும் மக்கள் இந்த அளவுக்கு ஓடோடி வந்து எல்லார் பின்னாலேயும் இருந்து இந்த அளவுக்கு வாக்கு பதிவு பண்ணியிருக்காங்கன்னா ஜனநாயக முறையை கடைப்பிடிச்சிருக்காங்கன்னு கூட பார்க்கலாம். இன்னொன்று, இப்போ நான் திரும்பி என்ன கேள்வி கேட்குறேன்னா, இது எடப்பாடியை நின்றுக்கலாமே, எதுக்கு பயந்து போகணும்? ஆளுங்கட்சி இங்கே ஜனநாயக முறையாக தேர்தல் நடக்காது, அதனால் நான் அந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு சொன்னார்ல, இப்போ அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இல்லை, எவ்வளோ ப்ராப்பராக மக்கள் இங்கே ஜனநாயகம் இப்படி தான்ப்பா தேர்தல் நடக்கும், நீ ஏன் பயந்துட்டு ஓடிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி அவங்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல இவ்வளோ பேர். இப்போ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்ததா? எவ்வளோ ஜனநாயக ரீதியாக ப்ராப்பராக தேர்தலை முடிச்சுட்டு வெளியில் வந்துருச்சு. அதனால் இது மக்களோட மனநிலையை பொறுத்து ஆளுங்கட்சிக்கு தகுந்த மாதிரி இல்லை ஆட்சியில் கொடுக்குற திட்டங்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போய் மந்திரிகள் சேர்த்த விதமோ எங்கள் நிர்வாகிகள் சேர்த்த விதமோ அவங்கள அழைத்து வந்து ஓட்டு போட கொடுத்த வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. நாங்கள் அப்படி தான் அதை பார்ப்போம்.
ஒரு மும்முனை போட்டி, அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி பங்கேற்கலை, ஆனால் மக்கள் வந்து தன்னுடைய கடமையை, வாக்குப்பதிவு ஜனநாயக கடமையை ஆற்றுறாங்க.
ம்
ஒரு பக்கம் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, நீங்க நான் அந்த கேள்வியை கேட்கும்போது சிரிச்சிங்க, என்ன பார்த்து கேட்டா இந்த கேள்விக்கு இதுதானே பதில் வரும், ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டே கேட்குறீங்களே அப்படின்ற மாதிரி. இன்னொரு பார்வையும் அதுக்குள்ள இருக்குல்ல, இன்னொரு கோணமும் இருக்குல்ல. ஆளும் கட்சி மீது ஒரு அதிருப்தி இருக்கிறது, அதை ஒரு மெசேஜா சொல்லணும், வெளிப்படுத்தணும்னா கூட அதிக வாக்குப்பதிவுகள் நடக்கலாம் இல்லையா? இந்த கோணம் இருக்கும்போது அந்த கோணமும் சாத்தியம் தானே.
இல்லை, ஒருவேளை இப்போ எடப்பாடி சொன்னார் பாருங்கள், தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோன்னு. இப்போ அங்கே இருக்கிற அதிமுக ஓட்டெல்லாம் எடப்பாடியை புறக்கணிச்சிருச்சா? இப்படி கூட நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்படி கூட சொல்லலாம்ல. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலேயே ஒருவேளை இவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கிறத பார்த்தா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக கூட இருக்கலான்னு நீங்கள் ஒரு எடை போடும்போது நான் என்ன கேட்குறேன், ஏன் போகலாங்கன்னு தேர்தலை புறக்கணிக்கிறேன்னு நம்ம சுதந்திர போராட்ட தியாகி சொன்ன பிறகாவது அந்த கட்சியில் இருக்கவங்க எல்லாம் போடாமல் இருந்திருக்கலாம்ல. அப்போ என்ன அர்த்தம்? எடப்பாடியை புறக்கணிச்சிட்டாங்க, ஒட்டுமொத்த அதிமுகவும் ஓட்டு போட்டுருச்சு அப்படின்னு நான் சொல்லலாமா?
அதிமுக யாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள்னு திமுக நினைக்குது.
நான் திரும்பியும் அழகாக கேட்பேன், பிரச்சாரத்தை நீங்கள் மையப்படுத்தி பார்க்கலாம், பிரச்சாரத்தையே கொண்டு போவோம். அங்கே இருக்க அதிமுக ஓட்டு என்ன இப்படி அவர் பேசிட்டாரே, அது ரெண்டாவது இடத்துல வந்த ஓட்டாச்சு, நடுநிலையாக தொங்குது, அது எந்த பக்கம் அந்த முள்ளு சாயின்னு தானே நம்ம எதிர்பார்த்து பேசுவோம். திரும்பி கேட்போம். அங்கே கேட்ட நாங்கள் யாரும் வந்து அதை பற்றி யோசிக்கலை. நாங்கள் எங்கள் அமைப்பு செயலாளர் RS Bharathi கூட தெளிவாக சொல்லுவார், அப்பா அது உடுப்பா, அவங்க நம்ம பங்காளி, பாஜக பகையாளிம்பார். அவன் பங்காளி, அவர் பகையாளிம்பார். நாங்கள் யோசிச்செல்லாம் சொல்லலைங்க, ப்ராக்டிக்கலாக சொன்னோம். ஏன்னா அது எங்கள்கிட்ட போனது, நாங்கள் ஓட்டுக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதையும் பார்க்கணும். அங்கே போய் அதிமுகவெல்லாம் இப்போ நாம் தமிழரோ இல்லை அது பாமகவோ தெளிவாக போய் மைக்கை பிடிச்சி பேசுகிற பிரச்சாரமெல்லாம் ஐயா ராமதாஸ் அவர்கள் கடிதமே கொடுக்குறாரு. யார்கிட்ட வீட்டுக்கு வீடு கடிதம் கொடுக்குறாரு. நீ அதிமுக ஓட்டாக இருந்தால் நான் பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டேன்ப்பா, நீ எனக்கே போடு அப்படின்னு அந்த அளவுக்கு இறங்கி போய் அவங்க தான் ஓட்டெல்லாம் இப்படி சுற்றி சுற்றி வந்தாங்க. நான் அதனால் அவர் அதிமுக விமர்சனம் பண்ணதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இங்கே என்ன பெரிய ப்ளஸ்னால், பாஜக தலைவர் அவங்க கூட்டணியில் இருக்க அண்ணாமலை அங்கே பிரச்சாரத்துக்கு போனார். முதல் நாள் இங்கேருந்து பிரச்சாரம் பண்ணார், சென்னையிலேருந்து பிரச்சாரம் பண்ணார். 2 நாளைக்கு அப்புறம் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணார். என்ன இங்கேருந்து பிரச்சாரம் பண்ணார் தெரியுங்களா? எடப்பாடி பச்சை துரோகினார், முதுகில் குத்தக்கூடிய ஒரு துரோகி எடப்பாடினார். மறுப்பு யாராவது சொல்ல முடியுமா? அவர் பாஜகவோட தலைவர் பேசுகிறதா நான் சொல்கிறேன்.
அதிமுக நிக்கல. அதிமுக குறித்து பேசுறதன் மூலமாக அது என்ன மெசேஜா மக்கள்கிட்ட போயிருக்கும்? அதை எப்படி பரப்புரையில கணக்குல கொண்டு வரீங்க?
இல்லை நாங்கள் அதை தெளிவாகவே, நான் இதை போய் இப்படி அப்படிலாம் சொல்கிறத விட நீங்கள் கேட்டதுனால தெளிவாக சொல்கிறேன். இங்கே உட்கார்ந்து அவர் பச்சை துரோகி எடப்பாடின்னு அவர் அழகாக சொன்னார், முதுகில் குத்துறவர் எடப்பாடின்னு சொன்னார், துரோகி எடப்பாடின்னு சொல்லிட்டு அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. எல்லாம் பாருங்கன்னு பக்கத்தில் நிற்கிற அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி அதிமுக சகோதரர்கள் தோழர்கள் எல்லாம் இந்த முறை பாமகவுக்குத்தான் ஓட்டடிக்க வேண்டும் அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இந்த ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள், அந்த ஓட்டு எங்கே போயிருக்குன்னு. அந்த கட்சி தொண்டர்கள் விரும்புகிறானோ விரும்பலையோங்க, அவன் ஏற்றுக்கிறான் ஏற்றுக்கிறாங்கிறதெல்லாம் வேறு விஷயம். அவன் பங்காளி எங்களுக்காகனாலும் ஏற்று ஓட்டு போடுவான், வச்சுக்குவோம். ஒரு கிராமத்தில் நான் ஒருத்தன் இங்கே நிற்கிறேன்னா என் பங்காளி ஒருத்தன் அதிமுகவில் இருப்பான், நான் செயலாளர், என் பங்காளி ஒருத்தன் ADMK செயலாளர் இருப்பான். இப்படி தான் அது பேலன்ஸ் அப்படி போயிட்டு போகுது.
அதிமுகவுக்கு ஓட்டு நிர்வாகிகள் தான். மற்ற கட்சிகள் வர்றதை விட இது இப்படி தான் போகுது. ஆனால் அவன் மனசாட்சின்னு ஒன்று இருக்கும். எடப்பாடி இருக்காரா இல்லை அந்த பிரான்ச்சுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தலைவர் மாறுற மாதிரி இவர் மாறுவாரா இருப்பாராங்கிறதெல்லாம் பின்னால் பார்த்துக்குவோம். அங்கே இருக்கிற தொண்டனுக்கு என்ன தோணும்? இந்த பாமக பாஜகவோட கூட்டணியில் இருக்குது. அங்கே இருக்கிற அண்ணாமலை இவ்வளோ பகிரங்கமாக பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் நம்ம தலைவரை துரோகி, முதுகுல குத்துற பச்சை துரோகின்னாரு. நாங்கள் கூட அடிக்கடி சொல்லுவோம், 50 வருஷம் நாட்டை ஆண்ட தலைவன் கலைஞர், அவருக்கு 6 அடி நிலம் கொடுக்கலன்னு சொன்ன எடப்பாடியை நாங்கள் எதிரியாக தான் பார்த்தோம். அதற்கு பிறகு துரோகியாக பார்க்குறோம்னு நாங்கள் கூட சொன்னோம். காரணம் இருந்தது சொன்னோம். நாங்கள் காரணம் இருந்தது சொன்னோம்.
கள்ளக்குறிச்சியை உங்களுக்கு ஒரு காரணமா வச்சாங்கல்ல, கள்ளக்குறிச்சியை ஆளுங்கட்சி மீதான ஒரு ரிப்போர்ட் கார்டுக்கான காரணமா வச்சாங்கல்ல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இங்க ஒரு பெரிய பேசும் பொருளா கொண்டு போனாங்க இல்லையா, அது வந்து களத்தில் எதிரொலிச்சிருக்கும் தானே?
நாங்கள் அதுக்கு அந்த தேர்தல் களம் எப்படி இருந்ததுன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் ஓரளவு பார்த்துருப்போம் என்ன ரியாக்ட் ஆச்சுன்னு. அதாவது எந்த ஆட்சியில் எவ்வளோ பேர் காய்ச்சட்டும் நடக்கட்டும் போட்டும் இதெல்லாம் வேண்டாம். நான் அதுக்கு ரொம்ப டீப்பாக போனால் டைம் ஆகிடும். பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தத்தெடுக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் இருக்குது. அந்த அரசாங்கம் தமிழக முதல்வர் அந்த குழந்தைகளை தத்தெடுத்த விவரமும் அங்கே தெரியும். காய்ச்சினது யார், மெத்தனால் எங்கேருந்து வந்தது, அதுக்கு உறுதுணையாக இருக்கிறவன் யார், அதனால் கைதானவன் யார், நான் அது வரைக்கும் நாங்கள் படம் போட்டு நாங்களும் காட்டியிருப்போம். அதுவும் அந்த மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரியாததெல்லாம் எதுவும் கிடையாது. அதனால் இதில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எவ்வளோ பங்களிப்பு இருக்குது, அதை தாண்டி ஒரு ஆட்சி நிர்வாகம் திமுகவில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் இருக்க முதல்வர் அவருடைய நடவடிக்கையில் செத்த குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு. அதை கூட பாதி பேர் உடையாந்து ஓடி கேள்வி கேட்டாங்க அந்த மேடையிலேயே, அங்கே தேர்தல் பிரச்சாரத்திலே கேட்டார், ஏன் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்கலாமா? அப்போ மீனவன் செத்தான் காசு கொடுத்தீங்களா, அவன் செத்தான் பணம் கொடுத்தீங்களா, இவன் செத்தான் பணம் கொடுத்தீங்க, இதெல்லாம் வேண்டாங்க. கள்ளச்சாராயம் என்ன, கள்ளச்சாராயத்தில் செத்தவனுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா? இல்லை அவனுக்கு ஏதாவது இன்சூரன்ஸ் கிளைம் ஆகுமா? இது எந்த விதத்தில் கணக்கில் எடுத்து பார்க்க முடியும்? கருணை உள்ளத்தோடு அவர் 10 லட்சம் ரூபா கொடுக்குறாரு. இதெல்லாம் அந்த மக்களுக்கு போய் தெரியும். இது யாரால் நடந்தது, எங்கேருந்து வந்தது, இது எங்கே குற்றம். அன்னைக்கு இதே திண்டுக்கல் சீனிவாசன் 10 வருஷத்துக்கு முன்னால் மந்திரியாக இருக்கும்போது, அவர் 6 வருஷத்துக்கு முன்னால் மந்திரியாக இருக்கும்போது கல்வராயன் மலையில் ஏறி போய் பார்த்துட்டு திரும்பி அங்கேயே அவர் பேட்டி வேறு கொடுக்குறாரு. நான் போகும்போது கூட அங்கே கள்ளச்சாராயப்பா கேனு கேனாக போட்டிருந்தான்ப்பா, பானை பானையாக இருந்தது பார்த்தேன்பா. ஆனால் அப்புறம் தான் விசாரித்தேன், நான் வனத்துறை மந்திரி, எல்லாம் சாராயம் காய்ச்சறானோன்னாரு. நான் அப்போ கூட இதே மேடையில் கேட்டேன், ஐயா நீங்கள் மந்திரியாக இருக்கும்போது போய் பார்த்துட்டு கண்டுக்காத மாதிரி வந்தீங்கன்னா ஏன் போனீங்க? ஒருவேளை சரக்கு டெஸ்ட் பண்ண போனீங்களா, கட்டிங் சாப்பிட போனீங்களான்னு நான் கூட கேட்டேன்.
அது அவ்வளோ அதீதமான ஒரு விமர்சனத்தை இந்த மேடையில வைக்க வேண்டாம்.
ஏங்க நான் ஒரு எங்களை எங்கேயோ ஒருத்தன் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதில் செத்ததுக்கு தமிழக அரசு இவ்வளோ துரித நடவடிக்கை எடுத்த பிறகு எங்களை குற்றவாளியாக நிறுத்துகிற உங்ககிட்ட நான் என்ன இந்த பார்வையில் மந்திரியாக இருந்து நான் நேரடியாக மலைக்கு போய் இல்லை மந்திரியாக அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தேன்.
எதிர்கட்சிகள் அதை தானே விமர்சன கொண்டு போனாங்க. அதுதான் கேள்வி.
மந்திரியே நேராக போய் மந்திரியாக இருக்கும்போதே வனத்துறையை பார்த்து அங்கே நின்று ஆமாம்பா காய்ச்சலாம் பார்த்தம்பா அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து சொல்கிறாருன்னா அப்போ நான் என்ன கேட்குறது? நான் அதுக்கு தான் இதை கேட்டேன். அப்போ இது அதெல்லாம் பாருங்கள்.
சரி, ஆளும் கட்சிக்கு விக்கிரவாண்டி மக்கள் வாக்களிக்க வேண்டியதுடைய அவங்களுக்கு இதை காரணங்களுக்காக வாக்களிச்சாங்க அப்படின்னு எதை நீங்க முன்வைப்பீங்க?
அதை நான் சொல்லுவேங்க, நாங்கள் சொல்லுவோம்.
ஏற்கனவே வந்து முதலமைச்சரும் சொன்னாரு, அமைச்சர் உதயநிதியும் சொன்னாரு, தேர்தல் பரப்புரையில சொன்னாங்க. ஆனால் அது வழக்கமாக ஒன்றா இல்ல அதை தாண்டி அங்க களத்துல எதிரொலிச்சிருக்குதா?
இல்லை, அதை தாண்டி களத்தில் எதிரொலிச்சிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு போய் திண்ணை பிரச்சாரம் மாதிரி நாங்கள் பேச வேண்டிய கருத்தை பேசுவோம். எங்கள் மேலே 2-3 சார்ஜஸ் வச்சாங்க. இந்த 10.5% இடஒதுக்கீடுக்காக அப்படியே அதை தெரு தெருவாக பாமக கொண்டு போனாங்க. கேட்டோம், ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு இந்தியா கூட்டணியே ரெடியாக இருக்குது, இந்தியா கூட்டணியே தெளிவாக இருக்குது. ராகுல் காந்தியே சொல்லிட்டார் கணக்கெடுப்பு நடத்துன்றாரு. இல்லைன்னா காங்கிரஸ் எடுத்ததை வெளியிட வேண்டியதானேன்றாரு. நடத்தவே மாட்டேன்னு சொல்கிற பாஜக கூட பாமக போய் சேர்ந்ததுன்னா அர்த்தம் என்ன? சேர்ந்தது காரணம் வேற ஒன்றும் இல்லைங்க. எப்படியாவது ஒரு மந்திரி பதவி கொடுக்க மாட்டாங்களா? தான் இதை வச்சு ஒரு மத்திய மந்திரி ஆகிட மாட்டோமா? அதை வச்சுட்டு இப்படி கம்பெனியை ஓட்டிட மாட்டோமா? இன்னும் பல கோடியை சம்பாரிச்சிட மாட்டோமான்ற ஒரு எண்ண அலைகளாக இருக்கலாம். கொள்கைன்னு ஒன்று இருந்தால் இது அவர் அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜகவோட நாங்கள் கூட்டணி சேர்ந்து இருக்கிறோம், யார் தெய்வம் தேவையில்லை, நாங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு பாஜக எடுக்கும் அல்லது எடுக்க வைப்பேன், நான் இப்படிக்கு அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை பேச வேண்டியதானே? ஏன் பேச வேண்டியதானே?
நீங்க ஒரு லெட்டர் எழுதிட்டு அதுல இப்படிக்குன்னு அவர் பேரை ஃப்ரம் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும்?
நான் ஏங்க, நான் ஒரே நிமிஷம், நாங்கள் அடித்த லெட்ரு அவர் கையிலேயே கொடுத்து போய் இங்கே வந்தால் மோடியை கட்டி பிடிச்சி படம் காட்டினீங்களே, அங்கே போய் கட்டி பிடிங்க, நான் டிக்கெட் எடுத்து தரேன்னு கூட சொன்னேன்.
அது உங்க லெட்ரு.
நான் அதையும் மறுக்கலை. ஆனால் நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை முறையாக செஞ்சுருக்கோம். ஒரு கமிஷன் போட்டிருக்கோம். அந்த கமிஷன் ரீதியாக வர்றதை பார்த்தோம். ஏற்கனவே கொடுத்தது கோர்ட்டில் கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டான். இனிமேல் அந்த தப்பு நடக்கக்கூடாது. அதனால் டேட்டாவை கிளியர் பண்ணி எடுத்து அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறத வந்தால் எல்லா சமூகங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவ தத்துவம் கொடுக்கலாம். இல்லைன்னா நீ எதுக்குப்பா ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு கேட்குறீங்க? முதல்ல நான் உங்களை கேட்குறேன். இப்போ நான் கேட்குறேன், எனக்கு
நீங்க உங்ககிட்ட இருக்கிற பந்தை நீங்க வந்து மத்திய அரசு கிட்ட தள்ளி விடுறீங்க, சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறீங்க.
ஏங்க கண்கர
அவங்க வைத்த தேர்தல் பரப்புரையில் வைத்த குற்றச்சாட்டு.
அதே தான் நானும் சொல்கிறோம், நாங்களும் அதே தான் சொல்கிறோம். நீங்கள் எடப்பாடியோடு இருக்கும்போது கடைசி ஒரு மணி நேரத்தில் 10.5% இடஒதுக்கீடு கையெழுத்து வாங்கிட்டு வந்தது நீங்கள். நாங்கள் எடப்பாடி கையெழுத்து போட்டாரேன்னு சொல்லி 5 நிமிஷம் ஆகாத அந்த பேப்பரை கிழித்து வெளில போட. ஆனால் நாங்கள் அதை செய்யலை. அன்னைக்கும் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்தது நாங்கள், கெசட்டில் கொண்டு வந்தது நாங்கள், அது அங்கீகாரம் கொடுத்தது நாங்கள், நடைமுறைப்படுத்தினது நாங்கள். கோர்ட்டு தூக்கி வெளில விட்டுறிஞ்சிருச்சு. அப்போ அதுக்கு அப்ரூவ் பண்ணது திமுக.
அன்னைக்கும் அப்ரூவ் பண்ணோம், அதுக்கப்புறமும் அப்ரூவல் கொடுத்தோம். நாங்கள் அதுக்கு எதிரி இல்லைங்கிறத நாங்கள் நிரூபிச்சிட்டோம். பின்னால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொன்னால் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது 200 IAS இருக்கான் தமிழ்நாட்டில். அவ்வளோ IAS ஆஃபீஸரையும் கூப்பிட்டு ஒரு முதலமைச்சர் டிஸ்கஸ் பண்ணி டேட்டா வைஸ் எடுத்து சொல்லி அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு கையில் கொடுத்து போய் அங்கே பேசிட்டு வாங்க இவ்வளவும் சொல்லிட்டோம். அதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்கிறோம்?
பேசுவோம்
அது எடுக்கவே மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன், அந்த பாலிசிக்கு எனக்கு ரொம்ப தூரம்பா அப்படின்னு சொல்கிற பாஜக கூட பாமக இருப்பதனோட அர்த்தம் என்ன? இதுக்கு பேர் கொள்கை கூட்டணியா? இல்லை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துகிறேன்னு சொல்கிற திமுகவும் காங்கிரஸ் கூட நீங்கள் ஏன் ஆதரவு கொடுக்கல? நான் உங்கள்கிட்ட ஆதரவு கேட்கல. ஆனால் கொடுத்த ஆதரவோட விளைவு என்ன?
பேசுவோம்
அப்போ யார் யாரை நம்புறது? யார் வன்னியர்களுக்கு உண்டான இடஒதுக்கீடுக்கு துரோகி யார்? நம்பிக்கைக்குரிய பாத்திரம் யார்? நாங்கள் சொல்கிறோம், தமிழக முதல்வர் என்னைக்கும் இடஒதுக்கீடு கேட்காத போதும் 20% கொடுத்ததும் திமுக. இப்போ நீங்கள் அவசரத்தில் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்ரூவல் கொடுத்ததும் திமுக. இதுக்கு பின்னால் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி மசோதா போட்டு உங்கள் கையிலேயே கொடுத்ததும் திமுக. இதுக்கு மேலே நாங்கள் என்ன தான் பண்ணுறது?
பேசலாம்.